வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. இதுதான் அருணோதயா மால். இந்த அருணோதயா மால் பக்கத்தில் தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. இந்த அருணோதயா மால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் ஓப்பனுங்க. இதில் 5 cinema screen, games, restaurant, shopping எல்லாமே இருக்குங்க. Next month Arunodaya mall open ஆகுதுங்க. அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. புத்தம் புதிய வீடுங்க, விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்து சைட்டில் வீட்டையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. லேண்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா 29க்கு 45ங்க. அதாவது 1305 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. மொத்தம் 3 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்து சைட்டில் வீடையும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் போர்ட்டிக்கோங்க. போர்ட்டிகோ ஒரு காரு டூ வீலர்லாம் நிறுத்துகிற மாதிரி போர்ட்டிகோட சைஸ் இருக்குங்க. இந்த ஏரியாவிலேயே இந்த வீடு மிக மிக குறைஞ்ச விலைங்க. பாருங்கள், காம்பவுண்ட் வாலுக்கும் செவுருக்கும் பார்த்தீங்கன்னா 2 அடி கேப் இருக்குது. நீங்கள் ஏதாவது செடி இது வைக்கிறேன்னா அங்கே வச்சுக்கலாம், அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டேர் கேஸ் படிக்கட்டுங்க மாடிக்கு போகிறதுக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அவுட்ரு சைடு டாய்லெட் பாத்ரூமுங்க. பாருங்கள், அவுட்ரு சைடு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. இண்டியன் டைப்புங்க. பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கிறதுக்காக இண்டியன் டைப்பில் அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. கதவுங்க, கதவு பார்த்திங்கன்னா வெண் தேக்குங்க. தேக்கில் கதவு இருக்குங்க. பாருங்கள், வீட்டுக்கு காம்பவுண்டு வாலுக்கு ஒரு 4 அடி கேப் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் துணி காய போடுறதுக்கு அல்லது டூ வீலர் பார்க் பண்ணுறதுக்கு இந்த கேப் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டை சுற்றியுமே காம்பவுண்டு வால் இருக்குதுங்க. பாருங்கள், வீட்டுக்கு நல்லா கேப் கொடுத்து காம்பவுண்டு வால் கொடுத்து கட்டியிருக்காங்க. பில்லர் போட்டு ஃப்ளையாஸ் கல்லில் இந்த வீடு ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், 4 அடி கேப் இருக்குது வீட்டுக்கும் காம்பவுண்டு வாலுக்கும். அக்சஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சௌரியமாக இருக்குங்க. தண்ணி பைப் இருக்குது. பஞ்சாயத்தில் பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வாங்கிக்கலாம் நம்ம. கதவு வெண் தேக்குங்க.
பல்லடத்துலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 11க்கு 16ங்க. நல்லா பெரிய ஹாலு, 11க்கு 16 ஹாலுங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் UPVC window 3 கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இது ஒரு விண்டோ பாருங்கள், 3 விண்டோ கொடுத்துருக்காங்க. லைட் ஃபிட்டிங், ஃபேனு எல்லாமே ஃபிட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் பார்த்திங்கன்னா கஜாரியா பிராண்டடு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹால்லேருந்து அப்படியே போனோம்னா, இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சனுங்க. கிச்சன் 10க்கு 11, நல்லா பெரிய கிச்சனுங்க. கிச்சனுக்கு வால் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் கிச்சனில் பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், கஜாரியா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் 11க்கு 11, 10க்கு 11ங்க. மொத்தம் இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. லேண்டு 1305 ஸ்கொயர் ஃபீட்டுங்க, 3 சென்ட்டுங்க. வீடு பில்டப் ஏரியா வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1050 55 சொன்னாங்க. பாருங்கள், அப்படியே போனால் மாஸ்டர் பெட்ரூமுங்க. மாஸ்டர் பெட்ரூமுங்க 10க்கு 16ங்க மாஸ்டர் பெட்ரூமு. காற்றோட்டத்துக்காகவும் வெளிச்சத்துக்காகவும் பார்த்தீங்கன்னா UPVC window, sliding type கொடுக்காம ஓப்பன் டைப் கொடுத்துருக்குறாங்க. யூஸ்ஃபுல் பண்ணுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்குங்க. பாருங்கள், 2 விண்டோ கொடுத்துருக்காங்க, செல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. உள்ளே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. பார்த்திங்கன்னா இது வெஸ்டர்ன் டைப்புங்க. அவுட்டரில் ஒன்று இருக்குங்க, மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு டாய்லெட் பாத்ரூம் இருக்குங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த வீடு வாங்கணுன்னா நீங்கள் லோன் போட்டு கூட வாங்கிக்கலாம். லோன் ஏற்பாடு நாங்களே பண்ணி கொடுத்துருவோங்க. எந்த பேங்க்கில் வேணும்னாலும் நேஷனலைஸ் பேங்க்கில் நம்மளே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. அப்படி வந்தோம்னா ஹால்லேருந்து செகண்ட் பெட்ரூமுக்கு நம்ம போய்க்கலாங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 11 சைஸுங்க. 10க்கு 11 சைஸுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலே செல்ஃப் கொடுத்துருக்காங்க, 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. அருணோதய மால் பக்கத்துலேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பல்லடம் இங்கிருந்து 3 கிலோமீட்டருங்க. அதாவது கோயம்புத்தூர் பைபாஸில் வந்து 2 கிலோமீட்டர் வந்து பைபாஸ்லேருந்து தார் ரோடு பஸ் ரூட்டு அதில் 1 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க.
கோயம்புத்தூர் பைபாஸ்லேயும் போய்க்கலாம், அருணோதயா மால் வந்துக்கலாம். இந்த வீட்டுக்கு தண்ணி கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் வாங்கிக்கலாம். பில்லர் போட்டு ஃப்ளையாஸ் கல்லில் கட்டியிருக்காங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, Palladam. இந்த வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்குதுங்க. அது போக கோயம்புத்தூர் பைபாஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிலோமீட்டருங்க, ஒரு 2 நிமிஷம் ட்ராவலுங்க. பல்லடம் ஒரு 5 நிமிஷம் ட்ராவலுங்க. கடை கண்ணி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. தண்ணி வந்து பஞ்சாயத்தில் வாங்கிக்கலாங்க. பாருங்கள், இங்கேருந்து அருணோதயா மால் தெரியும் பாருங்கள். மாடியிலேருந்து பார்த்தோம்னா அருணோதயா மால் தெரியும், நான் காமிக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா சுற்றி வீடு இருக்குதுங்க. 120 வீடுகள் இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. ஒரு சென்ட்டோட விலை 4 லட்ச ரூபா இங்கே போயிட்டுருக்குதுங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28 லட்ச ரூபா மட்டுமேங்க. இடம் plus land plus approved, DTCP plan approved எல்லாம் சேர்த்து 28 லட்ச ரூபாங்க. பாருங்கள், இதுதாங்க அருணோதயா மால். அருணோதயா மால்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. பல்லடம் 5 நிமிஷம் ட்ராவலுங்க, 3 கிலோமீட்டருங்க. மேலும் தகவலுக்கு Samy Realestate, பல்லடம். பக்கத்து வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு தண்ணி பஞ்சாயத்தில் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்மளும் வரி கட்டணும்னா நம்மளும் கனெக்ஷன் வாங்கிக்கலாங்க. வேறு ஏதாவது தகவல்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.